Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பொங்கலுக்கு வந்து கோலம் போடுவோம். கோலம் போட்டுட்டு அந்த பொடியை வந்து நம்ம அப்படியே கூட்டி நம்ம வந்து வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவோம். அப்படி வந்து தூக்கி போடாமல் டெய்லி டெய்லி நம்ம வந்துட்டு நிறைய வந்துட்டு கோலம் போடுவோம் பொங்கல் முடிகிற வரைக்கும். அப்போ வந்து நம்மளுக்கு நிறைய பவுடர் வந்து இந்த மாதிரி வேஸ்ட் ஆகும். வேஸ்ட் ஆகிற இந்த மாதிரி பொடியை வச்சு, கலர் பொடியை வச்சு நம்ம எப்படி சூப்பராக நம்ம வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து சூப்பராக நம்ம வந்து ரீயூஸ் பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம தேவைங்கிற அளவுக்கு குவான்டிட்டி வந்து நம்ம அதை கூட்டி அள்ளி இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பொடியை நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் நம்மக்கிட்ட இந்த மாதிரி கலர் பொடி இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி பொடி வந்து இந்த மாதிரி போட்டு நம்ம வந்து நல்லா நம்மளுக்கு வந்து கலர் எவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு வந்து பிரைட்டாக வேணுமோ அவ்வளோ தூரம் நம்ம வந்து இந்த கலர் வந்து கொட்டி நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி மேபி இந்த மாதிரி கலர்லாம் இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஃபுட் கலர்ஸ் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பெயிண்ட்டெல்லாம் வச்சு நம்ம வந்து கூட நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கலர் வந்து நம்ம வந்து மேக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பொடி போட்டு நல்லா நம்மளுக்கு தேவைங்கிற அளவுக்கு எந்த அளவுக்கு பிரைட்டாக வந்தால் நம்மளுக்கு வந்து கலர் ஓகேவோ அந்த அளவுக்கு நம்ம எப்பயும் மிக்ஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அந்த கூட்டி அள்ளி எல்லா கலரும் மிக்ஸ் ஆனால் வந்து இருந்த வேஸ்ட்டாக தூக்கி போடுற அந்த கலர்லேருந்து அழகாக நம்ம வந்து ஒரு பிங்க் கலர் வந்து பொடி நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். நம்மளுக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து கூட்டி கூட்டி அள்ளிட்டு நம்ம வந்து நிறையா வாங்கி வாங்கி நம்ம வந்து நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டில் நிறையா வாங்கி போட்டுட்ருப்போம். பட் அப்படி வேஸ்ட்டாக நம்ம வந்து தூக்கி போடுறதையும் நம்ம வந்து இப்படி அழகாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க வாய்ப்பு இருக்கும்போது நம்ம வந்துட்டு அதையும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரியே நான் வந்து க்ரீன் கலரில் வந்து கொஞ்சம் எடுத்து க்ரீன் கலர் பவுட்ரு போட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மல்டி கலராக இருந்தது அழகாக நம்மளுக்கு வந்து க்ரீன் கலராகவும் மாறிடுச்சு. என்கிட்ட இருக்கிற கலர் பொடியை வச்சு கலர்ஸை வச்சு ஒரு 4-5 கலர் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். Light pink, dark pink, green, purple, அப்புறம் அந்த மாதிரி வந்து இன்னொரு லைட் க்ரீன், அந்த மாதிரி வந்து ஒரு 5 கலர் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் என்கிட்ட இருக்கிறத வச்சு. உங்கள்கிட்ட இந்த மாதிரி கலர்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம வேஸ்ட்டாக கூட்டி அள்ளி போடுற அந்த பவுடரை வந்துட்டு வந்து எடுத்து வச்சு நம்ம வந்து அழகாக நம்ம மறுபடியும் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு தேவையான இது நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பொங்கலுக்கு நிறைய கோலம் போடுவோம். அப்போ வந்து இந்த கலரையே நம்ம அடுத்தடுத்து வந்து யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கும் செலவு மீதியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு 5-6 கலர்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். நம்ம வந்துட்டு அந்த வேஸ்ட்டான மல்டி கலர் அந்த பவுட்ரு வேஸ்ட் பவுட்ருலேருந்து தான் பண்ணணுன்ற மாதிரியே தெரியாது. நம்மளுக்கு வந்து அழகாக வந்துட்டு நியூ கலர் வந்து நம்மளுக்கு அடிச்சிருச்சு. மறுபடியும் இது நம்ம வந்து கோலத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி அடுத்து இன்னொரு டைம் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு எல்லா கலருமே கரெக்டாக எக்ஸாக்டாக நம்மளுக்கு அதே கலர்லேயே நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.